Welcome to S P Creations vaalainaar pattu and Chettinad cotton sarees manufacturer from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற saree வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டுலேயே zari border தாங்க பார்க்க போகிறோம். அதாவது traditional zari border. Traditional zari பார்டர்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறையா sarees dual டோனில் போட்டிருக்கோம், சிங்கிள் டோனில் போட்டிருக்கோம். அதே மாதிரி பிரைட் கலர்ஸ், லைட் கலர்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு நிறையா கலர்ஸ் நம்ம போட்டிருக்கோம். பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வித்தியாச வித்தியாசமான பார்டராக போட்டிருக்கோம். சின்ன பார்டர், பெரிய border, double side double side border and ரெட்டப்பெட்டு border இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் ஆஃப் பார்டரும் போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் அதே மாதிரி தாங்க. அழகான ஒரு சூப்பரான கலர்லையும் நல்ல ஒரு டபுள் டோன் கலர்லையும் நம்ம sarees வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து என்னென்ன sarees வந்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒன் பை ஒன்னா பார்ப்போம் வாங்க. பார்க்குற இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான yellow with green colour combo தாங்க. வாங்க இந்த saree பார்க்கலாம். நீங்க நம்ம பார்க்குற இந்த ஃபர்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிக்கும் போதே அழகா மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்க போறோம். ஒரு சூப்பரான light yellow with green colour காம்போல தாங்க இந்த saree இன்னைக்கு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. புட்டா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக நெருக்கமாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டரு அவ்வளோ அழகாக நெருக்கமாக தெளிவான பார்டரில் வந்து உங்களுக்கு நெஞ்சிருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவர் டவர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த பக்கமும் வந்து அதாவது அப் அண்ட் டவுன் காம்பினேஷன் வந்தாலே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் தாங்க. இந்த பார்டரும் இந்த கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் போட்டு silk saree எடுக்கிறோம்ல பட்டு saree கடைகளில் போய் அந்த கலர் காம்பினேஷன் அண்டு அவ்வளோ திக்கான வார்ப்பில் தான் நம்ம போட்டிருக்கோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம டபுள் வார்ப்பில் தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி நல்லா அழுத்தமாக உங்களுக்கு இருக்கும். சாரியோட துணியோட அந்த அழுத்தம் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த saree wear பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு கசகசப்போ வேறு எந்த ஒரு விதமான ஒரு குத்தலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. Saree வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பாடி. இப்போ நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா இது பல்லு சைடு, பல்லு வித் பாடி இது. ஸோ ரெண்டோட கலர் காம்பினேஷனும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் zari கொடுத்துருக்கறதுனால அதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுங்க. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand and three fifty plus shipping வரும் உங்களுக்கு. இப்போ பார்க்குற இந்த saree பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைட் குங்கும கலருங்க. குங்கும கலர் வித் ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட பாடி இது. பாடி ஃபுல்லும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் புட்டால வந்து உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு காப்பர் zari பார்டரில் உங்களுக்கு ரெட்டப்பட்டு பார்டர்லேயே இது கொஞ்சம் வித்தியாசமான பார்டர், அதாவது ஃப்ளார் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஸோ ஃப்ளார் டிசைனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஃப்ளார் அண்ட் லீவ் டிசைனில்.
இது வந்து பல்லு சூப்பரான ஒரு மெஜந்தா பிங்க்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு magenta pink with grey colour காம்போல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரியோட கலர் வந்து லைட் கலர், லைட் வித் ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் பிடிக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand and three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி என்ன கலர்னு பார்ப்போம். வா, ஒரு சூப்பரான ஒரு ஹாஃப் ஒயிட்டுங்க. ஒரு அழகான ஒரு ஹாஃப் ஒயிட் வித் ஒரு பிங்க் கலர் காம்போல தான் இந்த சாரி வந்து அமைஞ்சிருக்கு. சாரி ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண டைப்ல வந்து ஒரு புட்டாஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு காப்பர் zariயில வந்து மேங்கோ பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பிங்க் கலர்ல பல்லு வந்திருக்கும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கிரீம் கலர்ல இந்த பாடி அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்ல, அதாவது S P Creations YouTube சேனல்ல ஷார்ட்ஸ்ல வந்து நம்ம உடுத்திருக்கிற மாதிரியே வந்து ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ரீல்ஸை போய் பார்த்து ஒரு லைக்கும் போடுங்க கண்டிப்பாக. இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷன்ல தான் காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து பாடி பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பேஷன் கலர்ல தான் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. ஸோ அதனால தான் இந்த கலர் நம்ம இந்த கலர் இந்த சாரிக்கு வந்து காம்போவாக அமைச்சிருக்கோம். இது சாரியோட ஃபுல் ஃபுல் பாடி. ஸோ உங்களுக்கு டபுள் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காப்பர் zariயில ஒரு அன்னமயில் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர்ல புட்டாஸு, டபுள் வார்ப்பு சாரி இது. ஸோ சாரியோட பல்லு இது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு வித் பாடியோட காம்பினேஷன் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பல்லு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சீர்முந்தி பல்லுலாம் வந்துடும். ஸோ அதனால வந்து சீர்முந்தி பல்லு. இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வராதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand and three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரி ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு வந்து என்னோட வாட்ஸ்அப்பில் வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டோன் சாரியில தாங்க வந்து பார்க்க போகிறோம். என்ன கலர்னு பார்ப்போம் வாங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மாந்துளிர் கலர்ல தாங்க அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து மாந்துளிர் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் தான். அதில் வந்து சாரி ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ அழகான ஒரு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்வை புட்டாங்க, கை புட்டா. ஸோ அந்த புட்டாலாம் வந்து அவ்வளோ தெளிவாக நீட்டாக வந்து இருக்கும் பாருங்க. ஸோ சாரியோட பாடியிலே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃபுல்லும் உங்களுக்கு புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு அப் அண்ட் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காப்பர் zariயில் டவர் பார்டரில் வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் ஒரு அழகான ஒரு மெஜந்தா பிங்க் வித் காம்போவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குது.
இது வந்து சாரியோட பல்லு வித் உங்களுக்கு பாடி. இது ரெண்டோட காம்பினேஷனையும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பரான ஒரு ஷைனிங் உள்ள சாரி தாங்க இது. ரொம்ப அழகான கலரும் கூட இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்வை வந்து உங்களுக்கு நல்லா நெருக்கமாக வந்து போட்டிருக்கோம். கோர்வை புட்டா வந்து சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு புட்டா. ஸோ இந்த சாரியோட பாடி வித் பல்லு இது. இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வரும் உங்களுக்கு. இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் தாங்க. அதாவது நம்ம மதுரைக்கு ஃபேமஸ் நம்ம மதுரை மீனாட்சி. ஸோ அந்த மீனாட்சிக்கு உகந்த பட்டு தான் இந்த பச்சை கலர் பட்டு. மதுரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பச்சைன்றது ரொம்ப ஃபேமஸான விஷயம் தாங்க. நம்ம அழகரே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டு உடுத்தி தான் வந்து நம்ம வைகை ஆத்துல இறங்குவார். ஸோ அதே கலர் காம்பினேஷன் இன்னைக்கு உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் காமிக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்போ தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் கலர், ஒரு டார்க் ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இருந்த பார்டரை விட இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அகலமான வந்து பார்டருங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் ஒரு லீஃபு, ஃப்ளாரு, ஜிக்ஸாக் டிசைன் சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்டரோட டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகான டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க பாடி வித் பல்லு. சூப்பராக இருக்குல்ல இந்த கலர் காம்பினேஷன். ஒரு கிரீன் வித் ஒரு பிங்க் கலருங்க. இது யார் உடுத்தினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் தாங்க இந்த சாரி. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து அதே three thousand three fifty plus shipping மட்டும் தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மெரூன் மெரூன் வித் ஒரு ஐஸ் ப்ளூ கலர் காம்பினேஷன் தாங்க. அதுவும் ஒரு டபுள் டோன் டோனில் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே வந்து ஒரு டபுள் கலர் காம்பினேஷனு. ஒரு ப்ளூ வித் ஒரு ரெட்டு ரெட்டு வந்து மிக்ஸ்டு கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த சாரி அந்த ஒரு காம்பினேஷனை தான் வந்து கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட்லுமே வந்து அழகான ஒரு ரவுண்ட் புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கலரில் புட்டாஸ் தான் கொடுத்துருக்கோம். அது வந்து அதுக்கு என்ன என்ன கலரில் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்தோம் நல்லா இருக்குமோ அந்த கலரில் தான் வந்து உங்களுக்கு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். டபுள் டோனில் இருக்கிறதுனால நல்லா ஷைனிங்காக இருக்குது சாரி ஃபுல்லுமே. இது சாரியோட பல்லு வித் பாடி சைடு தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு புட்டாஸ் அண்ட் கோர்வு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சீர்முந்தி பல்லுல வந்துடும். இந்த சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம பல்லு கலர்லேயே வந்து ப்ளவுஸும் கூட மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும் தான். இப்போ பார்க்குற இந்த இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் வித் ஒரு கிரீன் கலர் காம்போ தான். வாங்க, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பாசி பச்சை கிரீன். பாசி பச்சை கிரீன்ல புட்டாஸ் பாருங்க. இந்த புக்கா புட்டாஸ் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா தெரியும். ஒரு சூப்பரான ஒரு பிங்க் வித் ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல தான் வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த புட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர்ல வரும். இது வந்து ட்ரிபிள் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா சாரியோட பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைனுங்க. நல்ல யூனிக்கான டிசைன் தான் இது. இது சாரியோட ஃபுல் பாடி லுக் இது. இது சாரியோட பல்லு. உங்களுக்கு பல்லுலையும் பாடிலையும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து அவ்வளோ நிறச்சி கொடுத்துருக்கோம். ஏன்னா பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல அகலமான பார்டரு, நல்ல ஒரு கெட்டியான பார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பார்டர் டைப்பில் தான் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு டபுள் ஷேடு தாங்க. அழகான ஒரு க்ரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் உள்ள சாரி தான். ஸோ டபுள் டோனில் இருக்கிறதுனாலே உங்களுக்கு தெரியும் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரி நல்லா ஷைனிங்காகவும் கூட இருக்குது. அதுக்கு நல்ல அழகான ஒரு மேட்சிங்காக ஒரு டார்க் கலர் பல்லு பார்டர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்டரில் வர டிசைன் பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியாக ரொம்ப சூப்பராக தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்கோம் பாடி ஃபுல்லும். இது வந்து பல்லு அண்ட் பாடி சைடு. இது பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நெருக்கமாக உங்களுக்கு இந்த சீர்முந்தி கோடு கொடுத்துருக்கோம். இந்த சாரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது. இது வெறும் சாரி மட்டும் தாங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு pink with blue colour combination தாங்க. எவ்வளோ அழகான பிங்க்னு பாருங்க. இந்த பிங்க் வந்து பிடிக்காத லேடிஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் எல்லாருக்குமே. ஸோ பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பவுன்ற போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து புட்டா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, கை புட்டா. ஸோ ரொம்ப அழகான கோரு புட்டாவுமே கூட, ரொம்ப துணியும் வந்து ரொம்ப நல்லா அழகாக அழுத்தமான துணியும் கூட. ஏன்னா இது வந்து டபுள் டபுள் ஒர்க் பண்ணியிருக்கும். ஸோ அதனால வந்து சாரியோட துணியும் அழுத்தமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லுவோட அந்த பார்டரில் வர டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நெருக்கமான கெட்டிப்பேட்டில் தான் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஒரு மேங்கோ அண்டு ஒரு அன்னப்பச்சி டிசைனில் வந்து போட்டிருக்கிறதுனால சாரியோட பார்டர் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது இந்த சாரியில். இது சாரியோட பாடி வித் பல்லு. ஸோ இதுவுமே வந்து பார்க்கும்போது தெரியும் இது ரொம்ப சூப்பரான கலர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரிக்குமே வந்து ப்ளவுஸ் வராது. உங்களுக்கு அப்படி ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளே கூட மேட்ச் பண்ணி கொடுப்போம் ப்ளவுஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் சின்னாலப்பட்டு வித் சின்னாலப்பட்டுன்னு சொல்லலாம், இதை வந்து வாழைநார் பட்டுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வாழைநார் பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா zari border வச்சு பார்த்துட்டோம் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் தான் டபுள் டோனில் சிங்கிள் டோனில் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு collections அந்த சூப்பரான ஒரு sarees திரும்பவும் வந்து உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் மறந்துடாம என்னோட சேனலை கண்டிப்பா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கிறேன். பாய்.